ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம பார்க்கக்கூடிய வேலையும் நமக்கு நல்ல தூக்கம் வராமல் இருப்பதற்கு முக்கிய காரணம் என ஆய்வுகள் சொல்லுது. அதிக நேரம் அசைவில்லாம ஒரே நிலையில நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய வேலைகள் செய்பவர்களுக்கு தூக்க பிரச்சனைகளின் ஆபத்து அதிகம் இருப்பதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட பணிகளில் ஈடுபடக்கூடிய முப்பத்தி ஏழு சதவிகிதம் பேருக்கு தூக்கமின்மை போன்ற அறிகுறிகள் அதிகமாக இருப்பதா ஆய்வுல கண்டறியப்பட்டிருக்கு. நல்ல தூக்கம் என்பது சில மணி நேரங்கள் தூங்குவதை குறிக்காது. ஆரோக்கியமான தூக்கம் என்பது எட்டு மணி நேரம் தூங்குவதை சொல்கிறது. அதே போல சரியான நேரத்தில் சீக்கிரமாக தூங்குவது, இரவில் முழுமையான தூக்கம், முறையான தூக்கம் இவையெல்லாம் முக்கியம் என ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். நம்ம தூக்கத்தை பாதிக்காத வகையில நம்ம வேலையின் தன்மையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என ஆராய்ச்சியாளர்கள் அறிவுறுத்துறாங்க. அதிக வேலைப்பழு காரணமாக இரவில் நல்லா தூங்குவதும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாயிருக்கும் என சொல்லப்படுது. அதிக வேலைப்பழு காரணமா நீங்க இரவுல தூங்கும் பொழுது உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்காது என ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுபோல உங்க வேலையில பிரச்சனைகள் இருந்தா இரவு நேரத்துல நீங்க உங்க வீட்டுல வந்து தூங்குவது மிகவும் சிக்கலை உண்டாக்கும் என சொல்றாங்க. இது மிகப்பெரிய மன அழுத்தத்தை உண்டாக்கி உங்க தூக்கத்தை கெடுத்து விடும் என சொல்றாங்க. உங்க வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டுமே உங்க கண்களுக்கு தெரியும். இதனால அதை சிந்தித்து கொண்டிருப்பதால உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்காது என சொல்றாங்க. அதுபோல நீங்க திரும்ப திரும்ப செய்யக்கூடிய பணிகளை தொடர்ந்து செய்வதால உங்களுக்கு தூங்குவதில் பிரச்சனை ஏற்படும் என சொல்றாங்க. ஒரே விஷயத்தை நம்ம தொடர்ச்சியா செய்யும் பொழுது அதுல அலுப்பு ஏற்பட்டு அந்த அலுப்பு காரணமா அது நம்ம தூக்கத்தையும் கெடுக்கும் என சொல்றாங்க. அதுபோல இரவு பணி செய்பவர்களுக்கு இப்படிப்பட்ட தூக்க பிரச்சனைகள் வரும் என சொல்றாங்க. இரவுல வேலை செய்யும் பொழுது பகல்ல வந்து நம்மால இரவு தூக்கத்தை சரி செய்ய முடியாது. இரவு நேரத்துல வேலை செய்யறவங்க பகல்ல ஒரு சில மணி நேரங்களிலேயே தூங்கி எழும்பி விடுவாங்க. இதற்கு அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழலும் ஒரு காரணமாக அமைகிறது. அதுபோல வேலையில திருப்தி இல்லாம இருப்பவர்களுக்கும் தூக்க பிரச்சனை ஏற்படும் என சொல்றாங்க. நீங்க உங்க வேலையில திருப்தி இல்லாம இருக்கும் பொழுது உங்களுடைய மனம் நிம்மதியா இருக்காது. இதனால இது தூக்கத்துல பிரச்சனை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. அதுபோல நீங்க வேலை செய்யும் இடத்துல எதிர்மறையான மாற்றங்கள், உங்களை மோசமா திட்டுவது, உங்களுக்கு எதிராக பலர் செயல்படுவது, இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் உங்களுக்கு தூக்க பிரச்சனையை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. முடிந்த வரைக்கும் அலுவலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை அங்கேயே மறந்து விடுவது நல்லது எனவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. சரியான அளவுல நீங்க தூங்காம இருக்கும் பொழுது உங்களுடைய செயல்திறன் குறைய தொடங்கும். எதுலையும் ஒரு நாட்டம் இல்லாம இருக்கும். செய்யக்கூடிய வேலையில திருப்தி இருக்காது, முழுமை இருக்காது. அதை முழுமையா உங்களால செய்ய முடியாது. உங்கள் உடல்நிலை தொடர்ந்து பாதித்து கொண்டே வரும். விரைவில் நீங்க நோயாளியா மாறிவிடுவீங்க. இரவுல நல்லா தூங்காம இருப்பது கவனம் செலுத்துவதையும் குறைக்குது. எதுலையும் கவனம் செலுத்த முடியாது. அதுபோல தேவையான முடிவுகளை சரியா எடுப்பதையும் இது தடுக்குது. முடிவுகளை சரியா நீங்க எடுக்க முடியாது. அதுபோல எச்சரிக்கையா இருப்பதையும் இது தடுக்குது. எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்க மாட்டீங்க. நம்ம செய்யக்கூடிய வேலை நம்ம ஆரோக்கியமாகவும் நம்ம வாழ்க்கைய நல்லபடியா இருப்பதற்காகவும் நம்ம செலுத்தக்கூடிய முதலீடு. ஆனா நம்ம செய்யக்கூடிய வேலை நமக்கு எதிராகவே திரும்பும் பொழுது நம்ம நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் இழந்து விடுகிறோம். அதனால எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சந்தோஷத்தோட நிம்மதியா அதை செய்து இரவு நேரம் என்றாலே நிம்மதியா தூங்க வேண்டும் என ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. எப்பவுமே தூக்கம்தான் உங்களை மிகப்பெரிய அளவுல ஆரோக்கியப்படுத்தும். பல்வேறு விதமான நோய்கள் கூட நீங்க சரியா தூங்கும் பொழுது குறைய தொடங்கும். உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, மன ஆரோக்கியத்தையும் இது அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் அதிகரிக்கும் பொழுது நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. நம்ம வேலை செய்வதே நம்முடைய சந்தோஷத்திற்காக. அதனால எந்த வேலையா இருந்தாலும் உங்களுடைய உடலின் தேவை அறிந்து உங்க வேலையை திட்டமிட்டு செய்யுங்க. தூக்கத்தை மறக்காதீங்க. நல்ல தூக்கம் எப்போதுமே உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும்.